Sivaganga மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு விரைவு பேருந்தின் முன்பக்க டயர் கழன்று கண்மாய்க்குள் விழுந்த சம்பவம் திராவிட மாடல் அரசின் நிர்வாகத் திறமையை சந்தி சிரிக்க செய்துள்ளது. திருச்செந்தூரிலிருந்து கும்பகோணம் சென்ற அரசு விரைவு பேருந்து ஜெயமங்கலம் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக பேருந்தின் முன்பக்க டயர் கழன்று சென்று கண்மாய்க்குள் விழுந்தது. இதனால் பயணிகள் உயிரை கையில் பிடித்தபடி கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பேருந்தை சாலையோரம் கொண்டு செல்கிறோம் என்ற பெயரில் அரசு ஊழியர்கள் JCB வைத்து பேருந்தை இழுத்துச் சென்றதில் சாலை சேதமடைந்தது. விடியா திமுக அரசு பொது போக்குவரத்திற்கு பல ஆயிரம் கோடிகளை ஒதுக்கியும் பேருந்துகளை பராமரிக்காமல் என்ன செய்கிறதென பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே அரசு பள்ளியில் வகுப்பறைக்கு மாணவர்கள் தங்கள் சொந்த பணத்தில் பெயிண்ட் வாங்கி அடித்துக் கொடுத்த சம்பவம் பட்ஜெட்டில் பள்ளிக் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட பல ஆயிரம் கோடி ரூபாய் எங்கே சென்றது என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. ஆற்காடு குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தாங்கள் பயின்ற வகுப்பறைக்கு சொந்த பணத்தில் பெயிண்ட் வாங்கி அடித்துக் கொடுக்க வேண்டுமென தலைமை ஆசிரியர் வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மாணவர்கள் பெற்றோர்களிடம் பணம் வாங்கி தாங்களே வகுப்பறைக்கு பெயிண்ட் அடித்துள்ளனர். பள்ளி மாணவர்களை படிக்க விடாமல் பெயிண்ட் அடிக்கும் வேலையை செய்ய வைத்த தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், கும்பகர்ண தூக்கத்தில் உள்ள பள்ளி கல்வித்துறை விழித்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பெற்றோர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.